தேவன் நமக்கு செய்கிறவர் மாத்திரமல்ல, நம்மை கொண்டும் செய்கிறவராயிருக்கிறார். என் வாழ்க்கையில தேவன் செய்கிற காரியங்கள் அநேகம். தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அவர் பரத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்புவார். இப்படி கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் எனக்கு செய்வார், கர்த்தர் எனக்கு செய்வார். ஆமென். நம்ம இதை நம்புறோம், விசுவாசிக்கிறோம். ஆனால் நாம் எதை அதிகம் நம்ப மாட்டேங்கிறோம் அப்படின்னா, கர்த்தர் என்னை கொண்டு செய்வார் என்பது. ஆமென். இந்த புதிய ஆண்டு ஆரம்பத்தில் கர்த்தர் இதை தான் சொல்லி உற்சாகப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு செய்வார், கர்த்தர் எனக்கு செய்வார் என்பது நமக்கு நன்றாய் தெரிந்தது. அவருடைய கிரியையும் அவருடைய செயல்களும் அவருடைய கிருபையும் நம்முடைய வாழ்க்கையில இல்லை என்றால் இன்று நாம இல்லை. ஆனால் இந்த காலை வேளையிலே என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கர்த்தர் உங்களை கொண்டும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். வார்த்தை விசுவாசிக்கிறவங்க சத்தம் ஆமென் சொல்லணும். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் என்னை கொண்டு செய்வார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் என்னை கொண்டு செய்வார். அப்படியே அவங்கள பிளஸ் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை கொண்டு செய்வார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவர் செய்கிறவர், செயல்படுத்துகிறவர். நீ என்ன சொல்லியிருக்கணும் அந்த இடத்துல? இவர் தாவீதே, நீ ரொம்ப டயர்டாயிட்ட. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. நீ உக்காரு, நான் போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன், நீ பின்தொடர். அப்ப ஒரு காரியம் இங்க தெளிவாய் தெரிகிறது, ஒரு தேவ பிள்ளை முடங்குவதை தேவன் விரும்பவே இல்லை.